உனக்கு நெத்திக்கு நிலமாலே, உனக்கு நெத்திக்கு நிலமலையா, நெத்திக்கு நிலமலையா,
வாடா பாண்டி,
ஓடி வா ஓடி வா.
பொல்லாத பாண்டி உனக்கு நேரமாடா தங்குனா.
ஆடி உனக்கு நெத்திக்கு நிலமால,
வாடா பாண்டி,
ஆடி உனக்கு நெத்திக்கு நிலமால, நெத்திக்கு நிலமாலே.
பாண்டி
வாடா வாடா.
அட பொல்லாத பாண்டி உனக்கு நேரமெல்லாம் சங்குநாதம்.
பொறுமையா வா சாமி, பொறுமை பொறுமை.
விழுந்த சட பாண்டி, விழுந்த சட, விழுந்த சட தென்னாட்டி பாண்டி சட, பாண்டி சட.
பாண்டி விடுங்கம்மா, மேடைக்கு விடுங்க. வைக்கும் கால்களுக்கு வாண்டி கால்களுக்கு எருக்களமும் சல்லடமா வாண்டி சல்லடமா
வாடே வாடா
எடுத்து வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு எருக்கிழம்பு சல்லடமா பாண்டி சல்லடமா.
பாண்டி அதை எடுத்து வைக்கும் ரோட்டு வழி புதுக்கோட்டை சீமானா பொன்னமராவதி ரோட்டு வழி நத்தத்து பாலவழி வாண்டி ஐயா, நம்ம வெற்றி நட போட்டதென்ன வாண்டி ஐயா.
ஏய் புதுக்கோட்டை சீமாவளி பொன்னாமவை ரோட்டு.
பாண்டிமுனி கதையை படிக்கும் பொழுது பாண்டிமுனி அருந்தொட்டு ஆண்கள் மேலே வரும், பெண்கள் மேலே வரும். ஏன்னா அது சாமி வந்துச்சுன்னா பிடிச்சி வைக்க வேணாம், மேடைக்கு வந்துருங்க, நாங்கள் பார்த்துறேன்.
ஆ பிடிச்சு வைக்க கூடாது, பாவ தோஷம்.
அண்ணே தண்ணி கொடுக்க வேணானே, அண்ணே
தயவு செய்து அண்ணே தண்ணி கொடுக்காதண்ணே.
அண்ணே தண்ணி கொடுக்காதீங்கண்ணே, தண்ணி உடனே கொடுக்கக்கூடாது, தண்ணி கொடுக்காதீங்க.
அண்ணே ஆமாண்ணே
அப்படி பாத்துருவோமா?
ஆமாண்ணே.
உனக்கு நத்துக்கு நிலமாலே, உனக்கு நெத்திக்கு நிலமலையா, நெத்திக்கு நிலமலையா,
வாடா பாண்டி,
ஓடி வா ஓடி வா.
பொல்லாத பாண்டி உனக்கு நேரமாடா தங்குனா.
ஆடி உனக்கு நெத்திக்கு நிலமால,
வாடா பாண்டி,
ஆடி உனக்கு நெத்திக்கு நிலமால, நெத்திக்கு நிலமாலே.
பாண்டி
வாடா வாடா
அட பொல்லாத பாண்டி உனக்கு நேரமெல்லாம் சங்குநாதம்.
பொறுமையா வா சாமி, பொறுமை பொறுமை. அட உனக்கு தக்க வெகுதூரமா, உனக்கு
வாடா.
ஏய்
தெக்கே வெகு தூரமா, தெக்கே வெகு தூரமா, பொல்லாத பாண்டி உனக்கு தன்னாடோ கீழ்புறமா.
ஏய் ஆட உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா.
பாண்டி முடியா பார்க்கலாம்.
வாடா வாடா.
பொல்லாத பாண்டி உனக்கு தென்னாடு பக்கமடா.
அட உனக்கு வடக்க வெகு தூரமா, உனக்கு வடக்கே வெகு தூரமா, வடக்கே வெகு தூரமா, பொல்லாத பாண்டி உனக்கு வடநாடோ கீழ்புறமா.
ஏய் அட உனக்கு வடக்கே வெகு தூரமா, வடக்கே வெகு தூரமா.
பாண்டி
உனக்கு வடநாடு கீழ்புறமா.
அட நீ நடந்தால் நடை குலுங்க, நடந்தால் நடை குலுங்க, பொல்லாத வண்டி உனக்கு நாகமணி ஓசையில.
டே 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 அட உனக்கு நடந்தாய் நடகுலுங்கும், நடந்தாய் நடகுலுங்கும், இன்னைக்கு நாகமணி ஓசையிடும்.
அட உனக்கு வாய்க்காலா மஞ்சு மெத்தே, வாய்க்காலா மஞ்சு மெத்தே, அண்ணனுக்கு இன்னைக்கு வரப்பெல்லாம் தலகணையா.
டே டேய் அட இன்னைக்கு வாய்க்கால பஞ்சமெத்தே, வாய்க்கால பஞ்சமெத்தே, அட இன்னைக்கு வரப்பெல்லாம் தலகனையா.
பாண்டி கோட்டடல்ல திருமதிலா சாமி, திருமதிலா சாமி, திருமதிலா திருமதிலா கொழுவிருக்கும் மண்டபமா வாண்டி மண்டபமா. பொறுமை சாமி பொறுமை.
திருமதிலா சாமி திருமதிலா திருமதிலா ஓடி வாடா பாண்டி இந்த வேலை இந்த வேலை.
பாண்டி முடியுமா? தெக்கடல்ல விழுந்த தட பாண்டி, விழுந்த தட பாண்டி, விழுந்த தட விழுந்த தட என்னானே கீழ்புறமா பாண்டி கீழ்புறமா.
ஏய் ஏ டேய்
விழுந்த சட பாண்டி விழுந்த சட விழுந்த சட தென்னாட்டி பாண்டி சட பாண்டி சட.
பாண்டி குடிங்கம்மா, மேடை குடிங்க. வெகுதூரமா வாண்டி, வெகுதூரமா பாண்டி, வெகுதூரமா தென்னாடி கீழ்புறமா வாண்டி கீழ்புறமா.
ஏய்
பாண்டி வெகு தூரமா, அட வெகு தூரமா, வடநாடு பக்கமாடா பாண்டி பக்கமாடா.
பாண்டி நடந்தால நடகுலுங்க வாண்டி, நடகுலுங்க பாண்டி, நடகுலுங்க நாகமணி ஓசையல வாண்டி ஓசையல.
நடை கொழுங்க பாண்டி, நடை கொழுங்க பாண்டி, நடை கொழுங்க, நாகமணி ஓசையிட பாண்டி ஓசையிட.
பாண்டி பாண்டி எடுத்து வைக்கும் கால்களுக்கு வாண்டி கால்களுக்கு எருக்களமும் சல்லடமா வாண்டி சல்லடமா.
அடே அட
எடுத்து வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு எருக்கிழம்பு சல்லடமா பாண்டி சல்லடமா.
பாண்டி அதை எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களமும் சல்லடமா சல்லடமா.
ஏய் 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 எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா பாண்டி சல்லடமா.
அட தூக்கி வைக்கும் தூக்கி வைக்கும் கால்களுக்கு வாண்டி கால்களுக்கு துகிலமும் சல்லடமா வாண்டி சல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு சல்லடமா பாண்டி சல்லடமா.
அட தூக்கி வைக்கும் ஆகலக்கி முகிலம்பு இல்லடமா இல்லடமா
ஏய் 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 தூக்கி வைக்கும் கால்களுக்கு புத்தி எப்ப சல்லடமா பாண்டி சல்லடமா.
வரடா வரடா வையதூர பேரழகே.
ஏய் வரடா வரடா பாண்டி வரடா.
அட அண்ணன் போல நட நடந்து வாண்டி அதிவேகமா வருமடா.
ஏய்
எக்கோ இந்தா இந்த மஞ்சள் புடவை ஏமா அப்படி அமுக்குறீங்க?
ஏம்மா அப்படி போட்டு அமைச்சு வைக்கிறீங்க?
இன்னைக்கு அமுத்தி அந்த அம்மா கொண்டு விடு வருது.
ஏம்மா புலப்பு இல்லாம சாமி அழைச்சிட்டு இருக்கேன்.
சா ஆ நாங்கள் கத்துற கத்து நீங்கள் அமுத்திட்டு கிடக்குறீங்க. ஆ போட்டுட்டு அந்த அம்மா குரலை போட்டு மிதிச்சு விடாதீங்கம்மா.
இப்படி இருந்தாலும் ஏம்மா சாமியடி ஒரு கூட மேடை கொடுங்கம்மா. குழப்பு இல்லாம சாமி அழைச்சிட்டு இருக்கேன்.
திண்ணீர் வாங்க. பொழுதுபோக்காக இவ்வளோ செலவு பண்ணி நாடகம் வச்சு நான் கத்திட்டு கிடக்கிறேன், நீங்கள் பேசாம அமுக்கிட்டு கிடக்குறீங்க.
எவ்வளோ செலவு பண்ணி இந்த நாடகத்தை வச்சிருக்கிறாங்க.
எந்திரிச்சு நடக்க முடியலையா? அமுத்தித்தே கொள்ளுவீங்களா?
இந்த பெண்கள்லாம் குழவு போடுக்க தெரியுமா? ஏம்மா உங்களுக்கு யாருக்குமே குழவு போட தெரியாதா? சத்தியமா தெரியாதா?
வாடா வாடா சாமி
சாமி பொறுமையாக மண்டி போட்டு ஆடுங்க.
வாடா.
போடு வண்டியை போட்டு ஆடு.
அங்கனே ஆடாத வா,
உன்னுடைய கதையை படிக்கத்தான் இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன். என் சொல்லு கட்டுப்படணுமா இல்லையா?
வாடா அங்கனே ஆடாத வா.
போடு வண்டியை. உன்னை எப்ப நான் மண்டி போட்ட மண்டி எந்திரிக்க சொல்லணும்னா அப்பதான் எந்திரிக்கணும். அது வரையும் பொறுமையாக ஆடணும்,
எல்லாம் குழவு போடுங்க. ஆ
ஆமா
சரியா?
எல்லாம் இது மாதிரி குழவு போடுங்க, இது மாதிரி போடுங்க, எல்லாம் குழவு போடுங்க.
இருந்தாலும் எல்லாம் சோறை கொய்தட்டுக்கம்மா, குழவு போடுங்க.
குழவை போடுங்கம்மா, குழவை போட தெரியாத
இந்த தலைவர்கள் மேடையில் இருக்க தலைவர்கள்லாம் கீழே இறங்கப்பா.
சரி நகராசனே. கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி உன்னை கூப்பிட்டா இந்த நேரம் இந்த நேரம்
பாண்டி
கோட்டை பிரமாணத்தி பிரமாணத்தி கூப்பிட்டுட்டா இந்த நேரம் இந்த
வாடா, அங்கனே ஆடாத வா.
சாட்ட பிரம்படுத்தி பிரம்படுத்து சதிராடு நேரமாடா இந்த நேரம்.
நேரம். ஆனா சாட்ட பிரம்பெடுத்து பிரம்பெடுத்து
ஆண்டி
சாட்டி வரும் நேரமாடா நேரமாடா.
சண்டை சிலம்பு ஊட்டி சிலம்பு ஊட்டி
ஆடே நின்னு நின்னு.
டே டே டே
சதிராடு நேரமாடா இந்த நேரம்.
ஆட சாங்க சலம்பு கட்டி சலம்பு கட்டி சதிராடும் நேரமாடா நேரமாடா.
பாண்டி உத்தங்குடி சீமாதானா உத்தங்குடி சீமாதானா சிவகங்க ரொட்டு வழி உத்தங்குடி சீமாதானா சிவகங்க ரொட்டு வழி ஏழுகட பாலவாணி வண்டி ஐயா நம்ம வெட்டி நட போட்டதென்ன வண்டி ஐயா.
ஏய் ஐயா
புத்தங்கடி சீமையான
பாண்டி
பாண்டி ஐயா
பாண்டி டேய்
வர வேணும் பாடா பாண்டி ஐயா.
புதுக்கோட்டை சீமாதானா, புதுக்கோட்டை சீமாதானா, பொன்னமராவதி ரோட்டு வழி, புதுக்கோட்டை சீமாதானா, பொன்னமராவதி ரோட்டு வழி, நத்தத்து பாலவழி வண்டி ஐயா, நம்ம வெற்றி நல போட்டதென்ன பாண்டி ஐயா.
ஏய் புதுக்கோட்டை சீமாவளி பொன்னாமவை ரோட்டு வழி உணவர் விட்டு பாண்டி ஐயா ஆடா ஓடி வர வேணும் பாடா பாண்டி ஐயா.
வாடா வாடா.
மத பெரும் மதுரஜெல்லாம் ஆடமையும் தல்லா குணம், மத பெரும் மதுரஜெல்லாம் ஆடமையும் தல்லா குணம், தல்லா குணம் தன்பூரமா பாண்டி ஐயா, நம்ம வெற்றி நல போட்டதென்ன பாண்டி ஐயா.
பாண்டி ஐயா. ஏ மாடடையும் மாடடையும் விட்டு பாண்டி ஐயா ஓடி வர வேணும் மாடா பாண்டி ஐயா.
ஏய்
காட்ட கிழக்க வேணும் கருணாய ஓட்ட வேணும், காட்ட கிழக்க வேணும் கருணாய ஓட்ட வேணும், செடிய கிடக்க வேணும் பாண்டியையா,
ஏண்டா ஏன் முன்ன விடு.
பாண்டி ஐயா
கருணாய ஓட்ட வேணும் பாண்டியையா.
ஐயா.
அப்படி இந்த மதுரை பாட்டுப்படி எதையும் வடிச்சாச்சியா இந்த வெள்ளையம்மாளுக்காக.